ஸோ நேற்று எபிசோட பார்த்தீங்கன்னா மகா வந்து அவங்க அம்மா அப்பா வீட்டுக்கு போயிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மண்பொம்மை செய்யறதுக்காக பார்த்தீங்கன்னா மண்ணெல்லாம் மிதிப்பாங்க இல்லையா, அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நியூஸில் வந்துடும். இதை பார்த்து எல்லாருமே செம ஷாக் ஆயிடுவாங்க. என்ன பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி ரொம்பவே கோவப்படுவாங்க இல்லையா. அப்போ மகா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வருவாங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி யாரை கேட்டு உங்கள் அப்பா வீட்டுக்கு போனேன், இந்த வீட்டில் உன்னை நாங்கள் இன்னும் மருமகளாக ஏற்றுக்கல, ஆனால் இந்த வீட்டில் ஒருத்தியாக தானே இருக்க, உன்னால எங்கள் வீட்டு மானம் தான் கப்பல் ஏறி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. நீ பண்ண வேலை மீடியா வரைக்கும் வந்துருச்சு, உன் முகம் ஃபுல்லாக தான் இன்னைக்கு நியூஸில் போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீடியாக்காரங்க என்ன வேணாலும் பேசத்தான் செய்வாங்க, அதுக்காக எங்கள் அப்பா அம்மா கஷ்டத்தை பார்த்துட்டு நான் சும்மாலாம் இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நான் பண்ணது தப்பாகவே இருந்தாலும் நான் மறுபடியும் அந்த தப்பை செய்யத்தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி ரொம்பவே திமிரா பேசுகிறாங்க. அப்போ சூர்யா வந்து நீ பண்ணது தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, நான் பண்ண தப்பா நானே சரி பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்புறம் சூர்யா மகாட்ட என்ன பண்ண போற அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது அதை நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மகா பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு வீடியோ போடுறாங்க. இந்த மாதிரி மீடியா எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க, என் புருஷன் வீட்டில் எனக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காங்க, அவங்க கொடுக்குற காசை போய் எங்கள் அம்மா அப்பாட்ட கொடுக்கறதுக்கு எனக்கு எந்தவித விருப்பமும் கிடையாது, அதனால தான் நான் போய் எங்கள் அம்மாவுக்கு உதவி பண்ணேன், மற்றபடி வேறு எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் சித்ராதேவி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ராஜலட்சுமியில காட்டுறாங்க. ஸோ ராஜலட்சுமி ரொம்பவே கோவப்படுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஜய்க்கு வந்து அனாமிகா அப்படின்ற மாதிரி ஒரு பொண்ணு கால் பண்ணும் இல்லையா, ஸோ பிரபாட்ட கால் பண்ணி அந்த பொண்ணோட நம்பரை சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இல்லையா சூர்யா அந்த வீடியோ பார்த்தாங்களா இல்லை மறுபடியும் போய் மகாலட்சுமி ஏதாவது சண்டை போட்டாங்களா? இன்னைக்கு எப்படி சொல்ல நினைச்சு யாராவது ஷார்ட் கிறிஸ்மஸ் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ விஜய் டிவியில் பரபரப்பாக ஓடிட்டு இருக்கிற Aahakalyanam serial இன்னைக்கு எபிசோட் எப்படி பார்த்தீங்கன்னா ஸோ சூர்யா பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கௌதம் இதான் சாக்கு, இவளை எப்படியாவது மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லி சூர்யாவோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி நீ இத்தனை நாளா சூர்யா மேல கோவமா இருந்தில, அவளை பழி வாங்குறதுக்கு இதான் சான்ஸ், நீ இப்போ ஃபோன் பண்ணி பேசு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு கால் பண்ணி பரவாயில்ல உங்க ஒய்ஃப் மொதல் ஒரு தப்பான வீடியோ போட்டாங்க, அதை சரி பண்றதுக்கு இன்னொரு ஒரு வீடியோவும் போட்டிருக்காங்க, உண்மையிலேயே நீங்க மூளை இருக்குன்னு ப்ரூஃப் பண்ணிட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த நேரம் பார்த்தீங்கன்னா கௌதமும் வந்து ப்ரோ ப்ரோ மகா நீ அங்கே போனதே தப்பு ப்ரோ, இதனால எத்தனை பேர் கால் பண்றாங்க தெரியுமா, இது எல்லாத்துக்குமே ஒரே வழி நம்ம அந்த வீடியோ கேன்சல் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தாங்களா அந்த கான்ட்ராக்டே கேன்சல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே சூர்யா பார்த்தா நான் யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி தசரதன் வீட்டுக்கு போயிருப்பாங்க. போனோடனே பார்த்தீங்கன்னா கோடீஸ்வரி வாங்க சம்மந்தி அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. நான் ஒன்றும் இங்கே விருந்து சாப்பிட்றதுக்காக வரல, மகாலட்சுமி எதுக்கு இந்த வீட்டுக்கு கூப்பிடுறீங்க, அவ வந்தாலும் நீ போ வராதமா அப்படின்னு சொல்லி அனுப்பலாம்ல, அவ இங்க வரதுனால எங்க வீட்டோட மானம் தான் போயிட்டு இருக்கு, உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணாம்னு சொல்லுங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லி பிளாங்க் செக் தராங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க, ஆனா மகா மட்டும் இங்க வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அதை நினைச்ச கோடீஸ்வரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப மகாவும் வராங்க. இனிமே நீங்க வராத அப்படின்ற மாதிரி சொல்லும்போது என்னாச்சுமா அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. உங்க மாமியை வந்தாங்க வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எனக்கு தெரியும் எங்க மாமியை வந்து என்னென்னலாம் சொல்லியிருப்பாங்கன்னு, அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கௌதம் வந்து சித்ராதேவிட்ட அம்மா இன்னைக்கு ஒரு செம்ம சம்பவம் பண்ணிட்டேமா, ஆஃபீஸில் போய் சூர்யாட்ட சொல்லிட்டேன் அந்த கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சூர்யாவும் சரி செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மூலமாக கண்டிப்பாக மகாக்கும் சூர்யாவுக்கும் பெரிய பிரச்சனையே வருமா, செம்ம என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சித்ராதேவி இதை கேட்டு ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சு. ஸோ இன்னைக்கு எபிசோட எந்த பாட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, இன்னைக்கு எபிசோட் நல்லா சேனல் இல்லையா அப்படின்ற மாதிரி உங்களோட ஒப்பீனியன் ஏதாச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்க. வீடியோ பத்திர கருத்துக்களை இருந்துச்சுன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி Aahakalyanam serial பத்தினா ஒன்னு கொண்டு எபிசோட் பத்தினா அப்படியே தெரிஞ்சுக்கணும் நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம த்ரீ சிக்ஸ்டி பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.